Welcome back to new video. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய மாடல்ஸ் வந்திருக்கு. ஓப்போ, விவோ, ரெட்மி, ஒன் ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான மாடல் இருக்குது. விவோ எக்ஸ் ஹண்ட்ரடு, ஸோ எல்ஜியில் ஜிஐ டெக்ஸ் டுவல் ஸ்க்ரீன்னு நிறைய மாடல் வந்திருக்கு. எல்லாமே ப்ரைஸோட அப்டேட் பண்ணுறோம். ஸோ வாங்க ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம், என்னென்ன ப்ரைஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோன்னு பாருங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நம்ம கடையோட நேம் வந்து ரினு மொபைல்ஸ். இப்போ பார்க்குற model Vivo X eighty, eight G B RAM variant, one twenty G B storage, full box கிட்டோட வந்துடும். ஸோ இது நம்ம ரெனு மொபைலில் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் தௌசண்ட், இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம் ஃபுல் பாக்ஸ் கிட்டோட. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா Nord C E three Lite. C E three Lite வந்து eight two five six, ஒன்று நைன் மந்த் வாரண்டி இருக்குது. இது நம்ம ரெண்டு மொபைல் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் கொடுக்குறோம். எயிட்டி வாட் சார்ஜரோட வந்துடும், ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்குது. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா விவோவில் V twenty five Pro, eight G B RAM variant, one twenty eight G B storage. இது நம்ம ரெண்டு மொபைல் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட், பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணி கொடுத்துடலாம், full box kit. So ninety percentage எல்லாமே வந்து ஃபுல் கிட் வித் வாரண்டியோடய வந்துடும். அடுத்து பார்க்குற model one plus eleven R, eight one twenty eight, thirty thousand பண்ணி கொடுத்துடலாம். முப்பதாயிரம் ஃபுல் கிட்டோட கொடுத்துடலாம். அதில் டென் ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் டூ ஃபைவ் சிக்ஸ், முப்பதாயிரரூவா பண்ணி கொடுத்துடலாம், ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்குது. அடுத்து பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா one plus nine pro, Snapdragon triple eight ப்ராசஸரில் வர்றது, இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வரும், டுவெல் டூ ஃபைவ் சிக்ஸ். இது ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்குது. அடுத்து பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் எயிட்டு எயிட் வந்து six G B RAM variant, one twenty G B storage. So display change ஆயிருக்கு, ஆனால் ஒரிஜினல் டிஸ்பிளே தான் போட்டிருக்காங்க கஸ்டமரு. ஸோ எதாக இருந்தாலும் நம்ம சொல்லியே கொடுத்துடலாம். இது நம்ம ரெண்டு மொபைலில் பதினாலாயிரம் கொடுக்குறோம், ஃபோர்டீன் தௌசண்ட் கொடுக்குறோம் ஃபுல் கிட்டோட. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் ten R, eight G B RAM variant, one twenty eight G B storage, full கிட்டோட eighteen thousand பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் நார்ட் டூ. நார்ட் டூவில் வந்து twelve G B RAM variant, two fifty six G B storage, பீஸ்லாம் நல்லா தெளிவாக இருக்குது, ஃபுல் கிட் வித் வாரண்டியோட வரும். ஸோ இது நம்ம ரெண்டு மொபைல் சிக்ஸ்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட், பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணி கொடுத்துடலாம். அதில் பிக்சல் சிக்ஸ் ப்ரோ இருக்குது, ஃபுல் கிட்டோட இருபத்தொம்பதாயிரம் பண்ணி கொடுத்தலாம், twelve one twenty eight. Pixel seven Pro பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு மாதம் வாரண்டியோட நாற்பத்தி மூணாயிரம் பண்ணி கொடுத்துடலாம் ஃபுல் கிட்டோட. அடுத்து பார்த்தீங்கன்னா Pixel seven A twenty eight thousand பண்ணி கொடுத்துடலாம், ஒன்று மூணு மாதம் வாரண்டி இருக்குது, ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். அடுத்து பார்க்குற மாடல் எஸ் டுவெண்ட்டி ஒன்று டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் பண்ணி கொடுத்துடலாம் ஃபுல் கிட்டோட. அடுத்து பார்க்குற model twenty two Ultra. Twenty two Ultra வந்து நைன் மந்த் வாரண்டி இருக்குது. ஒன் not eight MP கேமராவில் வர செட்டு, ஒரு வேறு லெவல் ஹண்ட்ரட் எக்ஸ் ஜூமிங்கோட வர மாடலு. ஸோ ஒன்று ஒம்பது மாதம் பிராண்ட் வாரண்டியோட இருக்குது. பீஸ் எல்லாம் பாருங்க, நல்லா தெளிவாக இருக்குது. இந்த கண்டிஷனில் இந்த ரேட்டு கிடைக்காது. ஃபிஃப்டி சிக்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்கலாம், ஐம்பத்தாறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுக்கலாம். ஸோ மார்க்கெட்டில் வாரண்டி இல்லாத பீஸே ஐம்பது ரூபா, ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறாங்க. இது நைன் மந்த் பிராண்ட் வாரண்டியோட இருக்குது. டுவெண்ட்டி டூ அல்ட்ரா இந்த ரேட்டு கிடைக்காது. ஃபிஃப்டி சிக்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ணி கொடுத்துடலாம். தேர்ட்டின் ஒன் டுவெண்ட்டி ஜிபி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி ஹெல்த் நைன்ட்டி ஒனில் வரும். தேர்ட்டி நைன் தௌசண்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஃபுல் கிட்டோட முப்பத்தி ஒன்பதாயிரம் ஐஃபோன் தேர்ட்டின் கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் ஃபோர்டீனில் one twenty eight G B full box கிட்டோட இருக்குது, எயிட்டி நைன் பர்சன்டேஜ். இது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ ஃபைவ் ஹண்ட்ரட், நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுவா பண்ணி கொடுத்துடலாம். ஸோ அதிலே வந்து fourteen one twenty eight ninety three percentage, நாற்பத்தி ரெண்டாயிரரூவா பண்ணி கொடுத்துடலாம் ஃபுல் கிட்டோட. அடுத்து பார்த்தீங்கன்னா டுவெல் சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி இருபத்தி ஆறாயிரரூவா பண்ணி கொடுத்துடலாம். பேட்டரி ஹெல்த் வந்து எயிட்டி த்ரீ வரும். டுவெல் ப்ரோ மேக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து பீஸ் எல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது, two fifty six G B storage. அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி த்ரீ.
எஸ் டுவெண்ட்டி த்ரீலாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுவாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. எயிட் டூ ஃபைவ் சிக்ஸ். இதில் எயிட் ஒன் டுவெண்ட்டி எடுத்திங்கன்னா முப்பத்தி ஆறு ரூபாலேருந்து இருக்குது. எல்லாமே பீஸ் ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் லெவனில் sixty four G B nineteen five hundred பண்ணி கொடுத்துடலாம். பேட்டரி வந்து ஹண்ட்ரடோட வந்துடுற மாடல். அதிலே eleven sixty four G B, face I D மட்டும் ஒர்க் ஆகாது, மற்றபடி எல்லாமே ஓகே. பதினஞ்சாயிரம் பண்ணி கொடுத்துடலாம். ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு வந்து லெவன் ரொம்ப ஒர்த்துனே சொல்லலாம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் A thirty four eight two five six ஒன்று பத்து மாதம் வாரண்டியோட பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணி கொடுத்துடலாம் ஃபுல் கிட்டோட. அதில் எஸ் டுவெண்ட்டி டூ ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டூ தௌசண்ட் முப்பத்தி ரெண்டாயிரரூவா பண்ணி கொடுத்துடலாம் ஃபுல் பாக்ஸ் கிட்டோட. ஐக்யூ செவன் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரரூவா பண்ணி கொடுத்துடலாம். Eight one twenty eight full கிட்டோட வந்துடும். ரினோ டென் ப்ரோ டெமோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணாயிரரூவா பண்ணி கொடுத்துடலாம். Twelve two five six full கிட்டோட வந்துடும். அடுத்து எக்ஸ் ஹண்ட்ரடு ஒன்று பத்து மாதம் வாரண்டி இருக்குது. நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப ஒர்த்தான ரேட்னு சொல்லலாம். மார்க்கெட்டில் நாற்பத்தாயிரூவாய்க்கு செல் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம forty four five hundred full box kit with வாரண்டியோட வந்துடும். இன்னும் பத்து மாதம் வாரண்டி இருக்குது. அதில் எக்ஸ் நைன்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஏழாயிரம் பண்ணி கொடுத்துடலாம். டுவெல் டூ ஃபைவ் சிக்ஸ் இருக்குது. இதில் எயிட் ஒன் டுவெண்ட்டி எயிட் இருக்குது. ஸோ மூணு வேரியன்ட் இருக்குது. கலர்ஸும் அவைலபிள் இருக்குது. இப்போ இந்த பார்க்குற மாடலில் உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்குன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு என்ன மாடல் வேணும்னு சொல்லி டீட்டெயில் எனக்கு கேளுங்க. ஸோ இந்த மாடலோட பிக்கு எல்லாமே நம்ம ஷேர் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் வந்து ஃபோட்டோஸு எக்ஸ்சேஞ்ச் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நோட் டுவெண்ட்டி அல்ட்ரா பார்த்தீங்கன்னா டுவெல் டூ ஃபைவ் சிக்ஸ் முப்பத்தி மூணாயிரம் பண்ணி கொடுத்தலாம். ஃபுல் கிட்டோட வந்துடும். வி டுவெண்ட்டி ஃபைவ் ப்ரோ பார்த்தீங்கன்னா எயிட் ஒன் டுவெண்ட்டி எயிட் பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். செவன்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகணும்னு சொல்லி நம்ம ஷார்ட் பண்ணுறதுக்காக வந்து ஃபோனும் ப்ரைஸை மட்டும் நம்ம அப்டேட் பண்ணுறோம். ரினோ லெவன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணாயிரரூவா வரும், இன்னும் பத்து மாதம் வாரண்டியோட. அதிலே ரினோ டென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வரும், ஒன்று நாலு மாதம் வாரண்டியோட. எம்ஐ நோட் தேர்ட்டின் இருக்குது. நோட் தேர்ட்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலாயிரரூவா வரும். சிக்ஸ் ஒன் டுவெண்ட்டி எயிட் ஒன்று பத்து மாதம் வாரண்டி இருக்குது. ஃபுல் கிட்டோட வந்துடும். விவோ ஒய் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஒன் டுவெண்ட்டி எயிட் பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்குது. வி டுவெண்ட்டி நைன் இ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரரூவா வரும். டெமோ ஃபோனு அன்யூஸ்டு கிட்டோட வந்துடும். ஒய் சிக்ஸ்டீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஸோ இது பாக்ஸு மொபைலோட இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நோட் லெவன் எஸ் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இது ஃபுல் கிட்டோட இருக்குது. அடுத்து பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா போக்கோவில் எம் த்ரீ. எம் த்ரீ வந்து உங்களுக்கு சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபோர் ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரியோட வர செட்டு எட்டாயிரரூவா பண்ணி கொடுத்தாலும் ஃபுல் கிட்டோட இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் F nine pro eight one twenty eight பத்து ஐநூறு வரும் ஃபுல் பாக்ஸ் கிட்டோட. Poco X five five G பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலாயிரம் வரும். Eight two five six G B storage. Oppo A seventy eight five G பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் பன்னெண்டாயிரரூவா வரும். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்கும். அடுத்து எம்ஐ நோட் டுவெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபோர் ஒன்பதாயிரம் ரூபா வரும். Oppo Reno eight eight one twenty eight full கிட்டோட fourteen five hundred வரும். பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். எம்ஐ நோட் தேர்ட்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கிட்டோட பதினேழாயிரரூவா வரும். ஒன்று ஒன் இயர் வாரண்டி இருக்குது. சீல்டு கட் ஃபோனு. நம்மக்கிட்ட எடுக்கிற ஃபோன் எல்லாத்துக்குமே வந்து ஃபிஃப்டீன் டேஸ் செக்கிங் வாரண்டி கொடுக்குறோம். ஏதாவது இஷ்யூவாக இருந்தாலும் நம்ம ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். பீஸ் டு பீஸ் மாற்றி கொடுத்துருவோம். அடுத்து Mi Note eleven Pro Plus பார்த்தீங்கன்னா five G device six one twenty eight பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஸோ அதில் எம்ஐ நோட் டுவெல் ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாயிரத்தி ஐநூறு வரும். ஃபுல் பாக்ஸ் கிட் வித் வாரண்டியோட வந்துடும். One Plus Nord C E three eight one twenty eight seventeen five hundred வரும். ஃபுல் கிட்டோட வந்துடும். ஒன் ப்ளஸ் சிக்ஸ்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரரூவா வரும் எயிட் ஒன் டுவெண்ட்டி எயிட்டு.
OnePlus Nord C E three Lite பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழாயிரரூவா வரும். எல்ஜி ஜி எயிட் எக்ஸு ரொம்ப ரேரான மாடலு, ஃபுல்லோ ஃபுல் கிட்டோட வந்திருக்கு. ஃபுல் கிட் மீன்ஸ் பாக்ஸு எல்லாமே வந்திருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். டூயல் டிஸ்பிளேல வர செட்டு. ரொம்ப பேர் நிறைய தடவை இந்த மாடல் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ ஒரு நாலு பீஸ் வந்தது. வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி மூணு பீஸ் சோல்ட் ஆயிருச்சு. ஸோ ஒன்றே ஒன்று தான் ஸ்டாக் இருக்குது. ஐடியா இருக்காங்க, வேகமாக புக் பண்ணிக்கோங்க. ஜி எயிட் எக்ஸ் dual screen வந்து கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா நமக்கே வந்து ரேராக தான் வந்திருக்கு மாடலு. ஏன்னா அந்த அளவுக்கு தெளிவாகவும் இருக்குது ஃபோனு, நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. பதிமூணாயிரத்தி ஐநூறுக்கு இது கொடுத்துட்ருக்கோம் எல்ஜி ஜி எயிட் எக்ஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா நோட் டுவெல் ப்ரோ ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துடும். போக்கோ எஃப் ஃபோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டீன் தௌசண்ட் வரும், பதினாறாயிரரூவா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரியல்மி டுவெல் ப்ளஸ் வந்து சீல்டு கட் ஃபோனு பத்தொம்பதாயிரரூவா வரும், இன்னும் பன்னெண்டு மாதம் வாரண்டியோட. அடுத்து பார்த்தீங்கன்னா ரியல்மியில் லெவன் ப்ரோ ப்ளஸ் பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வரும், ஃபுல் கிட்டோட வந்துடும். சாரி லெவன் லெவன் ப்ரோ. அடுத்து பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ஐபேட் டென்த் ஜென்ரேஷனு, ஒன்றா எயிட் மந்த்து நைன் மந்த்து வாரண்டி இருக்குது. பீஸு சார்ஜரோட வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வரும். டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஐபேட் டென்த் ஜென்ரேஷன் கொடுக்குறோம். ஆல் ஓவர் இந்தியா நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ டேப்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து நம்ம வெறும் ஜஸ்ட்டு ரொம்ப கம்மியாக வந்து இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுக்குறோம். ரொம்ப ஒர்த்தான ப்ராடக்ட்னே சொல்லலாம் உங்களுக்கு. ஏன்னா அந்தளவுக்கு பீஸ் நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. பாக்ஸ் வரல, டேபும் உங்களுக்கு சார்ஜரும் இருக்குது. அடுத்து பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S twenty one F E. F E வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஒன் டுவெண்ட்டி எயிட் பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வரும். பீஸ்லாம் நீட்டாக இருக்குது. ரினோ சிக்ஸ் ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் தௌசண்ட் வரும். பன்னெண்டு ஜிபி ரேம், இரநூத்தம்பத்தாறு ஜிபி ஸ்டோரேஜ். ஐக்யூ நைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்னாப் ட்ராகன் ட்ரிபிள் எயிட் ப்ராசரில் வர்றது இருபத்தி ஓராயிரரூவா பண்ணி கொடுத்தல eight one twenty eight. iQOO Z seven H five G low budget five ஜிலே வந்து இது ஒரு தரமான டிவைஸ், பதிமூணாயிரரூவா வரும். கேமராலாம் வேறு லெவலில் இருக்கும். ஐக்யூ நைன் எஸ்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும், பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோனி லவர்ஸ்க்காகவே வர model. Ten mark two ten mark two பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரரூவா வரும், ஃபோர் சிக்ஸ்டி ஃபோரில் வர செட்டு. ஸோ ரெண்டு மூணு கலர் இருக்குது இதில். இதில் ஃபைவ் மார்க் டூ இருக்குது. தரமான டிவைஸு, பதினாலாயிரம் வரும். கேமராக்குன்னு இந்த மாடல் வேறு லெவலில் இருக்கும். அடுத்து லோ பட்ஜெட்டில் சோனியில் கேட்குறவங்களுக்கு எக்ஸெட் டூ காம்பேக்ட் இருக்குது, six thousand five hundred rupees வரும். ஸோ அதிலே வந்து எக்ஸெட் ஒன் காம்பேக்ட் இருக்குது. அது இல்லாமல் X Z one compact five thousand வரும். அதில் எக்ஸ்பீரியா டென் இருக்குது. எக்ஸ்பீரியா டென் வந்து உங்களுக்கு செவன் தௌசண்ட் ருபீஸ் வரும், த்ரீ சிக்ஸ்டி ஃபோர் டுவெல் சிம்மோட. சாம்சங் எஸ் டென் இ இருக்குது, பதிமூணாயிரரூவா வரும். ஸோ இந்த மாடலில் மூணு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. எல்ஜி வெல்வெட் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃபோர்டீன் தௌசண்ட்க்கு கொடுத்துடலாம், six one twenty eight. So பீஸெல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. எல்லாமே abroad demo phone, brand new கண்டிஷனில் இருக்குது. ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்குது, ஃபிஃப்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட். ஸோ ஓவராலாக வந்து இது எல்லாமே இந்த வீக்கோட கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து நிறைய brand new condition phones, sealed cut phones, unused phones நிறைய இருக்குது. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கடை வந்து கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் லொக்கேட் இருக்குது. நம்மக்கிட்ட all over India free shipping பண்ணிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, இஎம்ஐ ஃபெசிலிட்டிஸ் இல்லை. உங்களுக்கு அது இல்லாமல் ஏதாவது ஒரு மாடல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் எங்கிட்ட கேட்டிங்கன்னா நம்ம எடுத்து கூட கொடுப்போம் வெளியிலேருந்து. ஸோ கஸ்டமருக்கு நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து நம்ம கஸ்டமருக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனான ப்ரைஸில் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம். நம்ம கிட்ட எடுக்கிற ஃபோன்ஸ் எல்லாத்தையுமே அக்சரிஸ் காம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். அக்சரிஸ்னால் எல்லாமே நல்ல காம்ப்ளிமெண்ட்டாக வந்து நல்ல ஒரு ப்ரீமியம் கேஸாகவே பண்ணி கொடுத்துடலாம். வாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.